Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி பச்சை பட்டாணி காலிஃப்ளவர் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறது அடுப்பில் கடாய் சூடுபடுத்திக்கோங்க. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீள் வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குங்கிறதுக்காக நம்ம இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரத்திலே வதங்கிடும். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர முடிக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது இஞ்சி பூண்டையும் நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்குற முடிக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. அடுத்தது இது கூட நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அடுத்தது 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிறத முடிக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதை சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிறத முடிக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. அடுத்தது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ பாருங்கள் 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கிரேவி நல்லா கொதி வந்துடுச்சு. அடுத்தது இது கூட காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் மஞ்சத்தூள்லையும் சுடு தண்ணிலையும் காலிஃப்ளவரை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது பச்சை பட்டாணியை ஒரு 4 விசில் வர வரைக்கும் குக்கரில் வேக வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த சமயத்தில் உப்பு காரம் சரியாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துருங்க. இது அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க.
10 நிமிஷம் ஆயிடுச்சு. கிரேவி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். அவ்வளோதான், பச்சை பட்டாணி காலிஃப்ளவர் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.